வாங்க.
அண்ணா, நீங்க தான் தண்ணி வாத்தியாரா?
என்னது? வாங்க.
தண்ணி, தண்ணி.
நலம்தானா?
நல்லா இருக்கிறேன் சாமி.
அப்புறம்?
அப்புறம்
நல்லா வீட்ல எல்லாம் நல்லா சௌக்கியமா?
வீட்லலாம் நல்லா இருக்கிறாங்க. அப்புறம் உங்க வீட்ல?
நல்லா பிள்ளைங்க குட்டியெல்லாம்.
பிள்ளைங்க குட்டிக்கெல்லாம்? நல்ல விஷயம் கேட்க வந்த கேன புண்டை.
ஏன்டா?
நான் ஒரு நாடகம் விடணும். உங்க தொண்டையை டெஸ்ட் பண்ணணும்.
அப்படியா?
ஆமா. நான் விடியற வரைக்கும் டெஸ்ட் பண்ணிக்கிறேன். நீங்கெல்லாம் எந்த ஊரு?
அண்ணா.
ஓய்.
நாங்க யாருன்னு கேக்குறேன்.
ஆமாண்ணா.
அப்படி.
ஓய்.
அதற்கு முன்பதாக நாட்டுக்கு நாடு மகாநாடு.
மகாநாடு.
பேரு புகழ சிறந்த அழகு திரு பொன்னாட்டின் பெயர் வெள்ளநாயக்கம்பாளையம் என்றால் நமக்கு தாய்நாடு தலைநகரம் அச்சுமா நகரங்கள்.
இது வெள்ளநாயக்கம்பாளையம். சரி.
ஆண்களாய் பிறந்த அப்பமார்களும், பெண்களாய் பிறந்த தாய்மார்களும், பெரியோர்களும், சிறியோர்களும், பொறுமையாக, நிதானமாக, அமைதியாக, இந்த பெருத்த சபை எதற்கு?
மார்களும், மார்களும், ஆமாங்க. ஓய். ஆமாங்க. என்ன காரணம்?
நண்பா.
ஓய்.
அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி. கையிலே ஆண்டவனாக விளங்கி வரக்கூடிய பெரியாண்டி சம்மன்.
சரி.
அதாவது திருவிளக்கு பூசை முன்னிட்டு வேண்டுதல் வைத்த நிறைவேறிய காரணத்தினால் யாரு?
ஓய். சரி. காரணத்திற்காக யாரு?
மதிப்புக்கும் மரியாதைக்குரிய நம்ம டாக்டர்.
ஓ, டாக்டர்.
ஆமா.
சரி.
மதிப்புக்குரிய கருப்பண்ணன் மகன்.
சரி.
சரஸ் அவர்களும், முருகன் அவர்களும், நீலி அவர்களும், திலீப்சன் அவர்களும், மயில்சாமி அவர்களும், மகேஸ்வரி அவர்களும், தன்ராஜ் அவர்களும், பூங்கொடிகள், இவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து வேண்டுதல் வைத்த நிறைவேறிய காரணத்தினால் இன்று ஓரிரவு நாடகம் அரங்கேற்றம்.
சரி. சரி. ஒன்றாக சேர்ந்து காரணத்திற்காக சரிங்க. இன்று வைத்துள்ள நாடகம் என்ன நாடகம்?
அப்படி கேளு.
ஆமாண்ணா.
ஆண்டவன் பெரியாண்டிச்சம்மன். எப்படியா?
பெரியாண்டிச்சிருக்காக.
ஆமா.
திருவிளக்கு
சாமி நாடகமே. சிவபுராணத்தில் ஒரு பாகமாக விளங்கி வரக்கூடிய பெரியாண்டிச்சம்மன் மயான கொள்ளை.
சரி. ஓ, பெரியாண்டிச்சி மயான கொள்ளை.
உண்மை.
சரிங்க.
இல்லை என்றால் வல்லாள கண்டன் சூராதி சூரசம்காரம்.
ஒரு சண்டாள வல்லாதி வல்லன் சூரசம்காரம்.
ஆமா.
அண்ணா, பெரியாண்டிச்சி மயான கொள்ளை என்ற நாடகத்தில் சபை தருவராக யார் வருகிறார்?
ஆமா. அண்ணா.
ஓய்.
தேவாதி தேவருக்கெல்லாம் தலைவனாகப்பட்ட தேவ இந்திரன்.
சரி.
தேவலோகத்தை ஆளக்கூடிய இந்திர பகவானே வருகிறார்.
சரி. ஓ, இந்திரன்.
ஆமா.
அப்படின்னா சீக்கிரமா போய் வர சொல்லி விடுங்க.
என்ன வர சொல்லி?
இல்ல, வர சொல்லி, வர சொல்லி, வர சொல்லி விடுங்க.
அவர் உள்ளகிறாரு.
எங்க, ஜெயிலுக்குள்ளயா?
ஏய்.
எங்க பாறை கோட்டையா, சந்தியா கேட்டா, சாராய் கேட்டா, ரேப்பா, ஈட்டி?
யோ, உள்ளன்னா எங்க கோட்டையை பாரியா திரும்பி. இங்க பாரு திரும்பி.
பரவாயில்ல, நல்லா இருக்குது. போய் சீக்கிரமா வர சொல்லுங்க.
அதனால தேவலோகத்தை ஆளக்கூடிய தேவருக்கெல்லாம் தலைவனாகப்பட்ட தேவ இந்திரன் வருகிறார்.
சரி.
அவரால் மற்றதை அறியலாம்.
டாடா, பாய்.
ஆகட்டும், ஆகட்டும்.